ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி போரூர் மின்வாரியம் அலுவலகம் அருகே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். பூந்தமல்லி, டிசம்பர் இருபத்தி எட்டு. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போரூர் மின்வாரியம் அலுவலகம் முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரவாயல் பகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் தமிழ்நாடு அடிமனை அடிப்படை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், கோவில் மனையில் குடியிருப்போர் சங்கம் சார்பில் மின்வாரிய அதிகாரிகளை சந்தித்து நேற்று மனு கொடுக்கும் இயக்கம் நடைபெற்றது. இதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் சாமுவேல்ராஜ் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. மின் வாரியத்தை தனியார் மயமாக்கும் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை தமிழக அரசு நிராகரிக்க வேண்டும். இதன் மூலம் கார்ப்பரேட் நிறுவனங்கள் கொள்ளை அடிக்க அனுமதிக்கக்கூடாது. மினி மீட்டர் ரீசார்ஜ் செய்யும் முறையை அமலாக்கக்கூடாது. ரீசார்ஜ் பணம் இருக்கும் வரை மின்சாரம் கிடைக்கும் அபாயம் உள்ளதால் அந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடாது. காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை மற்றும் மாலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை பீக் அவர் என்ற பெயரில் கூடுதல் மின்கட்டணம் வசூலிப்பதை கைவிட வேண்டும். வீடுகள், வணிகர்கள், சிறு குறு தொழில்கள், நடுத்தர தொழில்கள், விவசாயிகள், விசைத்தறிகளுக்கு கொடுக்கப்படும் இலவச மின்சாரம் மானிய விலை சலுகைகளை பறிக்கக்கூடாது. தமிழ்நாடு மின்சார வாரியத்தை தனியார் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்க்கக்கூடாது. மின்கட்டண உயர்வுக்கு வழிவகுக்கக்கூடாது. தமிழகத்தில் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை அமலாக்கக்கூடாது. மின் வாரியத்தையும் ஏழை எளிய நடுத்தர மக்களின் மின் பயன்பாட்டையும் பாதுகாக்க வேண்டும் என்று அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. மேற்கண்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மின்வாரியம் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதில் பகுதிக்குழு உறுப்பினர் தண்டபாணி, பகுதிக்குழு செயலாளர் தாமஸ், மாவட்ட நிர்வாகிகள் குமார், சரவண செல்வி, பல்வேறு அமைப்புகளின் நிர்வாகிகள் செல்வம், நடராஜன், குபேந்திரன், ரவி, கிருஷ்ணா, கார்த்திக் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம், மக்களுக்கான போராட்டம், கோயில் மனை சங்க போராட்டம். வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை எதிர்த்து ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும். மீட்டர் என்ற பெயரால், ஸ்மார்ட் மீட்டர் என்ற பெயரால் கார்ப்பரேட் நிறுவனங்கள் கொள்ளையடிக்க அனுமதிக்காதே, அனுமதிக்காதே, அனுமதிக்காதே என்று கோரி போராட்டம். மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டம். வசூலிப்பதை கைவிடு, கைவிடு, கைவிடு. பீக் ஹவர்ஸ் என்ற பெயரால் கூடுதல் மின் கட்டணம் மக்களுக்கான போராட்டம். வெல்க வெல்க வெல்கவே. ஒன்றிய அரசு, தமிழக அரசு, வார்க்கதை மின்சார வாரியத்தை தனியாருக்கு தான் என்று கோரி போராட்டம். மக்கள் ஆர்ப்பாட்டம், கோயில் மனுஷங்கள் ஆர்ப்பாட்டம், மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
இன்று மதுரவாயல் பகுதி சார்பாக போரூர் கிளையில் நமது குடியிருப்போர் நல சங்கங்கள்
ரெண்டு கோடி மீட்டர் வேணுன்றாங்களே, பண்ணிடுவாங்களா சார்?
ஃபண்டு மெயினாக இல்லை சார், அது வேற இருக்கு.
இருபத்தி இருபத்தி நாலாயிரம் கோடி பணம்ன்றாங்க. ஏன் இவ்வளவு கொடூரமான ஒரு விஷப்பரீட்சையில் இறங்குறாங்கன்னு?
கட்டாயம் சார், கட்டாயம்.